Tamil ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக, பிரச்சனை இல்லாத ஆண்டாக, பயம் இல்லாத ஆண்டாக, நிம்மதியான ஆண்டாக, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய வேண்டும் என்று என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயினை தியானிக்கின்றேன். கடந்த ஆண்டு எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள், எத்தனை வேதனைகள் நிறைந்த ஆண்டாகத்தான் இருந்தது. ஆனாலும் கூட இந்த ஆண்டு ஒரு அற்புதமாக ஆண்டாக அமையும். அந்த வகையில பார்க்கும்போது பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனம் போகின்றார். அந்த வகையில பார்க்கும்போது குரு வீட்டில சனி, அங்கு ஏற்கின்றவே புதன் இருக்கின்றார். ஒரு அருமையான ஆண்டு. சனி பகவானுடைய பாதிப்புகள் எந்த விதத்திலுமே கெடுபலனை தராது. அதே நேரம் கவனமாக இருக்க வேண்டும். தவறான மனிதனுடைய தொடர்போ தவறான பழக்க வழக்கங்களோ இருக்குமானால் கடுமையான பாதிப்புகளை தர தயங்க மாட்டார். காலம் கருதி, எதிர்காலம் கருதி, குடும்ப நலன் கருதி நலமாக நாம் வாழ வேண்டும். வாழ்வது ஒரு முறை தானே. இந்த வாழ்க்கையே ஒரு பூமி, ஒரு நிற்கும்படி மாதிரி தானே. அப்படிப்பட்ட அந்த வாழ்வை நல்ல முறையில் வாழ்வதற்கு நவ கிரகங்களில் அற்புதமான கிரகம் சனி பகவான். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடந்த கால கசப்புகளும் வேதனைகளும் துரோகங்களும் எல்லாம் மறந்து நிம்மதி தரக்கூடிய ஒரு பயமற்ற தெளிவான ஒரு வாழ்வை நடத்தக்கூடிய, தொழில வாழ்க்கையில நிம்மதி தருகின்ற ஒரு ஆண்டாக அமைய வேண்டும் என்று என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனை தியானிக்கிறேன். சோழி பிரசன்னம். இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில எல்லா நிம்மதியும் தரக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு அமையுமான்னா காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, பலம் வாய்ந்த கிரகங்கள், கிரகத்துல பலம் பலம் குறைந்தது பலகீனமான கிரகங்கள்லாம் கிடையாது. இருந்தாலும் கூட பொதுவா பாத்தீங்கன்னா குரு, சனி, ராகு, கேது இது பலம் வாய்ந்த கிரகங்கள் தான், இல்லை என்று சொல்லவில்லை. இந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம சந்திக்க போறோம். குறிப்பா பாத்தீங்கன்னா விருச்சிகம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்துல ஏமாற்றம் தான், நிறைய ஏமாற்றம். கணவன் மனைவி உறவா இருக்கட்டும், அப்பா பிள்ளை உறவாக இருக்கட்டும், முதலாளி தொழிலாளி உறவாக இருக்கட்டும், ஒரு அரசு துறையில வேலை செய்வதாக இருக்கட்டும், ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கட்டும், அத்தனையும் இல்லாமல் கைபிசைந்து கண்ணீரோடு நின்ற ஒரு காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கவலையே பட வேண்டாம். எங்க விட்டீங்களோ அங்க பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பமான ஒரு சூழ்நிலை மாறும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். அதே நேரத்துல கவனமா இருக்கணும். ஏன்னா ஒரு மனிதன் எதை இழந்தாலும் திரும்ப பெற்றுவிடலாம். அதை அடைவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பம் அமையும். உறவு, அந்த உறவுலே ஒரு உயர்ந்த உறவு, உன்னதமான உறவு கணவன் மனைவி உறவு. அந்த கணவன் மனைவி உறவுல ஒரு சின்ன சங்கடம் வந்துட்டாலே போதுங்க, மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. ஒரு காலத்துல ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அந்யோன்யம் குறை வராது. ஏன்னா களத்திரக்காரர்கள் சுக்கிரன் பலமாக இருந்தார். இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு கிரகங்கள் உறவை வந்து பந்தாடுது.
களத்திரகாரகன் சுக்கிரனும் செவ்வாயும். செவ்வாயை பொறுத்தவரை கடகராசியில அவர் வக்கரமா இருக்கிறார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு பாதி நாட்கு மாதங்கள், ஒரு நான்கு ஐந்து மாத காலம் அவர் வக்ரகதியில் இருப்பதனால கவனமா இருங்க. புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையில ஒரு முரண்பாடு, அந்த புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை இருந்தால் மட்டும்தான் ஒருத்தர் ஜெயிக்க முடியும். வீட்டுல இருந்து கிளம்புறாங்க, திருப்பி வர்ற வரைக்கும் எத்தனை புரிதல் வேண்டும். வண்டி ஓட்டுறதுல இருந்து வண்டி நம்மளை புரிஞ்சுக்கிற வரைக்கும், முதலாளி தொழிலாளியிலிருந்து அந்யோன்ய வரைக்கும் அந்த புரிந்து கொள்ளுதல் கொஞ்சம் பிசங்கினா கூட பிரச்சனை தான், நிம்மதி குலைந்து விடும். அது உறவா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் அந்த புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையில குழப்பமான ஒரு சூழ்நிலை சொல்லித்தான் தீர வேண்டும். ஏதோ அள்ளி தெரித்து போவதெல்லாம் கோடி கோடியாக கொட்டும் என்று சொல்லி ஆசை ஆசை காட்டுவதில்லை சோழி பிரசன். கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. பேசுகின்ற பேச்சில் ஒரு வாக்குறுதி கொடுத்தா அதுல கவனமா இருங்க. ஜாமீன் கொடுப்பதை முடிந்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தவிர்த்து விட. உறவா இருந்தானே யாரா இருந்தானே, நான் இருக்கிற கவலைப்படாதீங்கன்னு சொல்லி நீங்க கவலைப்படாதீங்க. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் viruchigam rasi பட்ட பாடு, யாரெல்லாம் நம்புனீங்களோ அத்தனை பேரும் துரோகத்தை தனி தந்தார்கள். சொந்த பந்தமா சொந்த பந்தம் மட்டுமல்ல அத்தனையும். நான் ஒரு தடவை ஆட்டோல கார்ல போறேன், ஏத்த மாதிரி பார்த்தா ஒரு ஆட்டோ போகுது. அந்த ஆட்டோவோட பின்னால அந்த ஆட்டோ எழுதியிருக்காங்க, சொத்தே போனாலும் சொந்தத்தை நம்பாதேன்னு. எனக்கு ஒண்ணுமே புரியல. ஓ, இவன் சொந்தத்தால நிறைய பாதிக்கப்பட்டிருப்பாங்க போல இருக்குன்னு பார்த்தா ஆட்டோ நின்றுச்சுங்க. அவரை கேட்ட என்னங்க பின்னால வாசகம், சிரித்தார். அப்பதான் புரிஞ்சுக்கிட்டார், சொத்தே போனாலும் பரவாயில்ல சம்பாதிச்சுலாம், ஆனா உறவு சொந்தம். அந்த காயம் அவர் மனசுல வேதனைங்க. அதனால உறவா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்துருங்க. நயவஞ்சகர்கள் நிறைந்த உலகம் இந்த பூமி. யாரை நம்புவது, யாரை நம்பாமல் போவது? பாம்புக்கு பால் வார்த்து விட்டு கொத்துச்சுன்னா கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு viruchigam ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. அந்த வகையில பார்க்கக்கூடிய யூனிஃபார்ம், அது அரசு துறையா இருக்கலாம், பொதுத்துறையா இருக்கலாம். இந்த யூனிஃபார்ம் அணிஞ்சு வேலை செய்யறவங்கன்னா அந்த ஒரு நாலஞ்சு மாதம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். எப்படா தின்ன காலியாகும்னு காத்திருப்பார்கள். காய்த்த மரத்தாலே கல்லடிபடும். அந்த வகையில கவனமாக இருக்கக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. குறிப்பா சொல்ல போனா கணவன் மனைவி உறவு, ஒரு பெண் ஒரு ஆண் ஒரு காதல் திருமணம் பண்றாங்க, காதலிக்கிறாங்கன்னு வச்சுக்கலேன், கவனமா இருக்கணும். காதல் எத்தனை காதல் கல்யாணம் வரைக்கும் போகுது, கல்யாணம் அந்த காரியம் எத்தனை வரை அறுபதாம் கல்யாணம் வரைக்கும் நெருங்குது, யோசிக்கணும் இல்லையா? அந்த வகையில பார்க்கும்போது எதை ஜோதிடம் சொன்னா உங்கள் காதல் நிறைவேறும், திருமணம் கைகூடும் என்றெல்லாம் சொல்வதை விட, ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய ராசி viruchigam rasi. அந்த வகையில பார்க்கும்போது நல்ல மாற்றங்களும் இந்த காலகட்டத்தில் வரும். எந்த கிரகம் கைவிட்டாலும் ஒரு கிரகம் உங்களை கைவிடப் போவதில்லை. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் கவனமா இருக்கணும். சாட்சிக்காரங்காலில் விடுறதை விட சண்டைக்காரங்காலில் விடுங்களா என்பதை போல சனி பகவான் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கார். கவனமா இருங்க. தீயோருடைய பழக்கம், அதீத ஆசையின் காரணமாக மனசு உடம்பு தப்பு செய்ய தூண்டும். அதற்கு யோகக்காரகன் ராகு ஒரு காரணம். வீடு கட்டுறது தப்பு இல்லை, ஆடம்பரமா கட்ட திருமணம் செய்வது பெருசு இல்ல, யோசிச்சு செய்யறது. ஜோசியம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணுப்பா இல்லை, எத்தனை ஜோசியம் பார்த்து பட்ட கல்யாணம் திக்கி திணறி நிற்கிது. புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சிக ராசிக்கு தொட்டது துலங்கும், தொழிலில் வெற்றி நடைபெறுகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை அமையும். குறிப்பா சொல்ல போனா புதிய முயற்சிகள் அடைந்ததும் வெற்றி கிடைக்கும். கடைசி நேரத்துல காரியங்கள் கைகூடிவிடும், கவலைப்படாதீங்க. ஒரு காரியத்தை அடையணும்னா கடுமையா போராடணுங்க. இந்த தொழில நீண்ட தூர பிரயாசப்பட்டாலும் கூட முடிவு உங்களுக்கு தான், கவலைப்படாதீங்க. சிந்திய வியர்வைக்கும் கண்ணீருக்கும் பலன் தரக்கூடிய ஆண்டு விருச்சிக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதே நேரம் குரு பகவான் வக்கரமாக இருந்தாலும் கூட அவருடைய பார்வை பதிவதனால விருச்சிக ராசிக்கு நல்ல சந்தர்ப்பங்கள், நல்ல வாய்ப்புகள், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். மதில் மேல் பூனையாக கலங்கியவங்க வாழ்க்கையில தெளிவான முடிவெடுத்து மனோ தைரியத்தோடு போராடுகின்ற அந்த போராட்டமும் வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலையை சனி பகவான் அமைத்து தருவார். கவலையே பட வேண்டாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்தவரை viruchigam rasi ஒரு நல்ல ஆண்டாக, நிம்மதி தரக்கூடிய ஆண்டாக அமையும். அதே நேரம் நான் சொன்னேன் அல்லவா, ஆயிரம் பரிகாரங்கள் செய்தாலும் கூட, எத்தனையோ நதிகளில் நீராடினாலும் கூட, எத்தனையோ ஆலய கதவுகளை தட்டினாலும் கூட, ஒரே ஒரு முறை யார் கைவிட்டாலும் கைவிடாட்டாலும் என்னுடைய சோழி பிரசன்னத்துல விருச்சிக ராசிக்கு பொற்காலம் நற்காலம் ரெண்டாயிரத்தி இருபது யுகம். எத்தனையோ யுகத்தை எல்லாம் கடந்து நாம் இந்த கலியுகத்திலே பிறந்து விட்டோம். வேதனை மட்டுமல்ல, துன்பம் மட்டுமல்ல, துரோகம் மட்டுமல்ல, ஏமாற்றம் மட்டுமல்ல, எத்தனையோ இந்த மனிதன் சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றான். ஆணா இருந்தால் என்ன, பெண்ணா இருந்தால் என்ன, ஏமாற்றங்கள் இருவருக்கும் பொதுதானே. இந்த கலியுகத்திலே யாரை நம்புவது? தாயை நம்புவதா, தந்தையை நம்புவதா, பிள்ளையை நம்புவதா? யாரை நம்பிக்கையற்ற இந்த உலகத்திலே நாம் நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். துன்பமும் துயரமும் வரும்பொழுது எங்க போறதுங்க? மிரட்டப்படும் போது, அதட்டப்படும் பொழுது, உருட்டப்படும் பொழுது, அச்சுறுத்தப்படும் போது இந்த மனம் யாரை நாடும்? யாரை நாடினாலும் அங்கே ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கத்தானே செய்கின்றது. அந்த வகையில பார்க்கும்பொழுது நம்முடைய ரிஷிகளும் முன்னோர்களும் மகான்களும் அற்புதமான ஒரு சக்தியை உருவாக்கினார்கள். அதுதான் லலிதா பரமேஸ்வரி. லலிதை லலிதா பரமேஸ்வரி. அந்த தாயினுடைய வலப்பக்கம் வாராகியும் இடப்பக்கம் மந்தாயினி ஆகிய மந்திரியையும் உருவாக்கி தந்தார்கள். கதையாக இருக்கலாம், கற்பனையாக இருக்கலாம். அதையெல்லாம் உணராதவர்கள், நம்பாதவர்கள் நகர்ந்து போகட்டும். நம்பிக்கை உள்ளவனுக்கு மட்டும்தான் நஷ்டம், நம்பிக்கை உள்ளவனுக்கு மட்டும்தான் கலக்கம், நம்பிக்கை உள்ளவனுக்கு மட்டும்தான் ஏமாற்றம், நம்பிக்கை உள்ளவனுக்கு மட்டும்தான் இறுதியிலே என் தாயின் திருப்பாதம். இவள் வார்த்தாளி. இவருடைய வடிவங்களும் இவருடைய திருக்கரங்களுமே வார்த்தாளிக்குரிய இயல்புதான். இவருடைய வழிபாடு எல்லாம் அதர்வண வேதத்தில் உள்ளது. வாராகிக்கு சராசரி வழிபாடுதான். ஆனா என் தாய் வாராகி வார்த்தாளியை பொறுத்த வரைக்கும் தேனிலே பச்சை மீனை வைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. வணங்கித்தான் பாருங்கள், வந்துதான் பாருங்கள்.